வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்று சொல்வார்கள் விடு உள்ள நட்பை தொடரலாம் என்று ஆங்கிலேயன் சொன்னதற்கு தஞ்சம் என்று வந்தவரை தாய் போல ஆதரிப்பவர்கள் தமிழர்கள் அவர்கள் காட்டிக் கொடுக்க மாட்டார்கள் என்று தன் உயிரை மட்டுமல்ல தன் குல வாரிசுகளை எல்லாம் அள்ளி கொடுத்த வாரி கொடுத்த பலி கொடுத்த குலசாமிகளை பற்றிய காணொலியை இப்பொழுது காணலாம் வீர பாட்டன்கள் மருது பாண்டியர்கள் முன்பு ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்துக்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சியை தலைமையேற்று வழிநடத்தி தாய்நாட்டின் விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள் நமது வீர பெரும்பாட்டன்கள் மருது பாண்டியர்கள் இன்றைய விருதுநகர் மாவட்டம் நரிக்குடிக்கு அருகில் உள்ள முக்குளம் என்ற கிராமத்தில் தெய்வ திரு பழனியப்பன் ஆனந்தாய் என்கிற பொன்னாத்தாள் இணையருக்கு கிபி ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் பெரிய மருது பாண்டியர் பிறந்தார் அவருக்கு ஐந்தாண்டுகள் கழித்து கிபி ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் நாள் சின்ன மருது பாண்டியர் பிறந்தார் சகோதரர்கள் இருவரும் இளமை காலத்தில் சிவகங்கை சீமையின் அரசர் முத்துவடுகின் போர்படையில் வீரர்களாக சேர்ந்தனர் இவர்களின் வீரத்தை கண்ட மன்னர் முத்துவடுகாதன் மருது சகோதரர்களை தன் படையின் முக்கிய பொறுப்புகளில் நியமித்தார் ஆர்காடு நவாப் வரி வசூலை ஆங்கிலேயருடன் பங்கிட்டுக் கொள்வதாக ஒப்பந்தம் செய்து கொண்ட பிறகு ஜோசப் சிமித் அவர்களின் தலைமையிலான கிழக்கிந்திய நிறுவனத்தின் படை கிபி ஆயிரத்தி எழுநூற்று கைப்பற்றிய பிறகு உடனடியாக சிவகங்கையின் மீதும் போர் கொடுத்தது இந்த திடீர் தாக்குதலை எதிர்பாராத அரசர் முத்துவடுகர் காளையார் கோவில் போரில் பலியானதால் அவரது பட்டத்தரசி வீரமங்கை வேலுநாச்சியார் மகள் வெள்ளச்சி அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளை மற்றும் மருது சகோதரர்கள் ஆகியோர் திண்டுக்கல் அருகே இருப்பாற்றிக் காட்டுக்கு தப்பிச் சென்றார்கள் மருது பாண்டியர்கள் ஆங்கிலேயருக்கு எதிரான தமது புரட்சியை கிபி ஆயிரத்தி ஒன்பதில் தொடங்கி ஆற்காடு நவாப் தொண்டைமான் மற்றும் ஆங்கிலேய படை உள்ளிட்ட பெரும் படைகளை வெற்றி கொண்டு கிபி ஆயிரத்தி எழுநூற்று எண்பதாம் ஆண்டு சிவகங்கை சீமையை மீட்டனர் சமயத்தில் திண்டுக்கல்லில் இருந்து வந்த ஹைதரின் படையும் வெற்றிக்கு உதவியது மருது பாண்டியர்கள் நமது வீரப்பாட்டை வீரமங்கை வேலுநாச்சியாரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தினார்கள் அதன் பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் மருது பாண்டியர்கள் சிவகங்கை அரசின் அதிகாரமிக்க ஆட்சியாளராகவும் உயர்ந்தார்கள் தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே பொன்பூத்த சீமை இது புகழ்பாடும் சீமை இது தெக்கூரும் ஒக்கூரும் சிறுவயிலும் பூங்குடியும் திருப்பத்தூர் நரிக்கு திருமயமும் முக்குளமும் நாலு கோட்டை நாடும் நாட்டரசன் கோட்டையதும் சேர்ந்து பெருமை தேரும் சிவகங்கை சீமை என்று சிவகங்கை சீமையின் எல்லைகளை குறிப்பிடுகிறார் கவியரசு கண்ணதாசன் மருது பாண்டியர்களில் மூத்தவரான பெரிய மருது வேலு நாச்சியாரின் ஆற்றல் மிக்க படை தளபதியாகவும் இளையவரான சின்ன மருது அரச தந்திரமிக்க அமைச்சராகவும் விளங்கினார்கள் ராமநாதபுரம் கோட்டை பொறுப்பாளரான கேர்னல் மார்டின் என்ற ஆங்கிலேயர் சின்ன மருதுவின் வீர சாகசங்களில் கவர பட்டு அவரது நெருங்கிய நண்பராக இருந்தார் கர்னல் ஜேம்ஸ் வேல்ஸ் வளரி வாள் மேல் ஆகிய தமிழர்களது ஆயுதங்களை திறமையாக பயன்படுத்தும் நுணுக்கங்களை சின்ன மருதுவிடம் கற்று தனது குருவாக ஏற்றுக்கொண்டதாக அவரது கைப்பட எழுதிய மிலிட்டரி ரெமனிசென்ஸ் என்கிற தனது ராணுவ நினைவலைகள் குறிப்புகளில் குறித்து வைத்துள்ளார் மருது பாண்டியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ராமநாதபுரம் கூட்டமைப்பு என்ற பாளையக்காரர் ஒருங்கிணைப்பின் மையமாக இருந்தனர் அத்தகைய கூட்டமைப்புகளை ஒருங்கிணைத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒன்றுபட்ட முயற்சிகளை மேற்கொள்ள தீபகற்ப கூட்ட கூட்டமைப்பு என்ற தெ கிபி எழுநூற்று ஒன்பதாம் ஆண்டில் மருது பாண்டியர்கள் வீரன் சின்னமலை பாஞ்சாலங்குறிச்சி ஊமைத்துறை செவத்தையா தம்பி நீனங்குடி முத்துக்கருப்பத்தேவர் சித்திரங்குடி மயிலப்பன் சேர்வை திருப்பாச்சி கோபாலநாயக்கர் பழசி கேரளவர்மா திப்புவின் தளபதியான தூந்தாஜிவா ஆகியோரை ஒருங்கிணைத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தென்னிந்திய கூட்டமைப்பை தீபகற்ப கூட்டமைப்பு என்ற பெயரில் உருவாக்கினார்கள் மருது பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் நல்ல ஆட்சி நிர்வாகம் நடந்தது நிறைவான நீதி வழங்கப்பட்டது எட்டு ஆண்டுகளாக நவாபின் நேரடியான குத்தகையாளர்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்த சிவகங்கை சீமையை மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டுவர இடையராது பாடுபட்டார்கள் மருது பாண்டியர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூற்று எண்பதாம் ஆண்டுக்கு பிறகு சிவகங்கை சீமையின் முழு பொறுப்பினையும் ஏற்ற மருது சகோதரர்கள் அரசு நிர்வாகத்தை மிக திறமையாக நடத்தினார்கள் பொறுப்பேற்ற தொடக்க ஆண்டுகளில் அவர்கள் சில போர்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இருந்தது அதன் பிறகு பத்தாண்டு காலம் அமைதியான ஆட்சியை நிலைநிறுத்தினார்கள் மருது பாண்டியர்களின் காலத்தில் கட்டிடக்கலை செழிப்பு கோயில்களுக்கும் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கும் மசூதிகளுக்கும் வேண்டிய அளவு அறக்கொடைகளை மக்களின் நன்மைக்காக அவர்கள் ஊரணிகளையும் குளங்களையும் கிணறுகளையும் வெட்டினார்கள் மருது பாண்டியர்களின் கோயில் திருப்பணிகளில் மிகவும் குறிப்பிடத்தக்கது காளையார் கோயில் பணியாகும் காளையார் கோயிலின் பழைய கோபுரத்தின் அருகில் நூற்றி ஐம்பத்தி அடி ஒரு புதிய ராஜகோபுரம் கட்டி சிறப்பித்துள்ளார்கள் அக்கோபுரத்தின் உச்சியில் இருந்து பார்த்தால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் கோபுரம் தெரியும் வகையில் அந்த ராஜகோபுரம் கட்டப்பட்டது பொன்னாத்தாள் குளம் உடையார் சேர்வை ஊரணி ஆத்தா குளம் என தங்களின் தாய் தந்தையர் பெயரில் மருது பாண்டியர்கள் அமைத்த குளமும் ஊரணியும் இன்றும் நல்ல நிலையில் அவர்களது பெயரை சொல்லிக் கொண்டிருக்கின்றன தென்னாட்டின் ஆட்சியராக இருந்த எஸ் ஆர் லூசிங்டன் பல பாளையக்காரர்களை அடக்கினார் அடங்கிப் இருந்து பொருளை வசூல் செய்து தனது முழு கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டார் இந்த நிலையில் அடிக்கடி தொல்லை தருகின்ற ஆங்கிலேயர்களின் அடாவடி அடாவடித்தனத்தை இனியும் விட்டு வைக்க கூடாது என மருது பாண்டியர்கள் கருதினார்கள் ஆங்கிலேயர்களால் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஊமைத்துறை கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் சிறையை உடைத்துக் கொண்டு தனது ஆதரவாளர்களுடன் வெளியேறி சிவகங்கைக்குள் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு மே மாதம் இரண்டாம் நாள் அடைக்கலம் புகுந்தார் மேலதாளங்களுடன் தீவட்டி தீப ஆராதனைகளுடன் ஊமைத்துறையை வரவேற்று சின்ன மருது பாண்டியர் சிறுவயலுக்கு தன்னோடு அழைத்துச் சென்றார் இதனை அறிந்த எஸ் ஆர் லூசிங்டன் சின்ன மருது மீது கடும் கோபம் கொண்டார் அதனைத் தொடர்ந்து கேர்னல் அக்னியூ ஓர் அறிக்கையை ஆயிரத்தி எண்ணூற்றி ஒராம் ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் நாள் வெளியிட்டார் அந்த அறிக்கையின் ஒரு பகுதியில் சின்ன மருதுவுடனோ அல்லது அவர் தம் கூட்டாளிகளுடனோ எவரேனும் தொடர்பு வைத்துக் கொண்டாலோ கிழக்கின் கம்பெனியின் படைகளை எதிர்த்தாலோ முகாம்களை தகர்த்தாலோ அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள் கம்பெனியின் அனுமதி இல்லாமல் யாரும் துப்பாக்கி வெடிமருந்து முதலியவற்றை பகிரங்கமாகவோ இரகசியமாகவோ எடுத்துச் செல்லக்கூடாது மற்றும் அவரது கூட்டாளிகளுடன் தொடர்பு கொண்டிருந்தாலோ அவருடன் சேர்ந்து கொண்டு போரில் ஈடுபட்டாலோ கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது இந்த அறிக்கைக்கு பதிலாக சின்ன மருது அவர்கள் ஆண்டு ஜூன் நாள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஓர் அறிவிப்பை வெளியிட்டார் ஜம்பு தீவு பிரகடனம் எனப்படுகின்ற அந்த திருச்சிராப்பள்ளி போர் முழக்கத்தை நவாப் முகமது அலியின் கோட்டையிலும் நவாபின் மாளிகைக்கு செல்லும் மிகப்பெரிய வாயிற்று கதவிலும் திருவரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலின் சோர்களிலும் தீட்டினார் இந்த சோரட்டியை காண்போர் யாராயும் கவனமாக படியுங்கள் ஜம்புத்தீவு நாட்டிலும் அதன் தீபகற்பத்திலும் வாழ்கின்ற அனைத்து இனத்தவருக்கும் உள்நாடுகளை சேர்ந்தவர்களுக்கும் பிராமண சத்ரிய வைசிய சூத்திர பிளவுபட்டு இருக்கும் மக்கள் முசல்மாள பொதுவான நலன்களை கருத்தில் நவாப் முகமது அலி முட்டாள்தனமாக உங்களுக்கு மத்தியில் ஆங்கிலேயருக்கு இடம் அளித்ததால் இம்மண்ணில் கைமை நிலை உருவாகிவிட்டது ஆங்கிலேயர்கள் நேர்மைக்கு புறம்பாக நவாபினுடைய ஆட்சி உரிமையை கைப்பற்றிக் கொண்டனர் உள்நாட்டு மக்களை நாய்களாக கருதி அவ்வாறே நடத்துகின்றனர் மேலே சொல்லப்பட்டுள்ளபடி பல்வேறு அடிப்படையில் பிரிந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்குள்ள ஒற்றுமையையும் நட்பையும் வளர்த்துக் கொள்ளாமல் ஆங்கிலேயர்கள் உங்கள் மத்தியில் ஆடுகின்ற இரட்டை நாடகத்தையும் புரிந்து கொள்ளாமல் உமக்குள் தீரா பகைமையை பெருக்கிக் கொண்டதுடன் ஆட்சியையும் ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்து விட்டீர்கள் அத்தகைய இழிபிறவிகளுடைய கைகளில் சிக்கிக் கொண்ட பகுதிகளில் மக்களுடைய வாழ்க்கை ஏழ்மையடைந்து உண்ணும் உணவு கூட அரிதாகிப் போய்விட்டது மக்கள் பலவாறான துன்பங்களுக்கு போதிலும் அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான வழிவகைகளையும் அறியாதவர்களாக இருக்கின்றனர் பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட மனிதன் ஒரு நாள் மடியப்போவது போவது உறுதி ஆனால் அவர்கள் ஈட்டக்கூடிய புகழ் சந்திர சூரியன் உள்ளவரை நிலைத்திருக்கும் ஆகவே இழந்துவிட்ட மரபு உரிமைகளை மீட்டெடுக்கும் விதத்தில் திட்டங்கள் வகுக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன அதாவது மாட்சிமைப்பட்ட நவாப்புக்கும் விஜயராமநாத திருமலை நாயக்கருக்கும் தஞ்சாவூர் ராஜாவுக்கும் ஏனைய மன்னர்களுக்கும் அவரவர் கூறிய அரசுரிமை முழுமையாக ஒப்படைக்கப்படும் அனைவருக்கும் அவரவருக்கு உரிய உரிமைகள் சமய நம்பிக்கைக்கும் மரபு வழிபட்ட பழக்க வழக்கங்களுக்கும் முரணற்ற விதத்தில் முறையாக ஒப்படைக்கப்பட உள்ளன நவாப்பை சார்ந்து சேவையாற்றுவதுடன் ஆங்கிலேயர்கள் தம்மை கட்டுப்படுத்திக் கொண்டு அதன் மூலம் அவர்களுடைய நிரந்தர மகிழ்ச்சிக்கு குறைவின்றி வாழலாம் ஆங்கிலேயருடைய முற்றாக அழிக்கப்பட்டு விடுவதால் நவாபினுடைய ஆட்சியின் கீழ் நாமும் துயரங்கள் இன்றி நிம்மதியாக வாழலாம் ஆகவே இந்த மண்ணில் வாழும் ஒவ்வொருவரும் தாம் வாழுகின்ற ஊர்களிலும் பாளையங்களிலும் ஆயுதங்களை இருகப்பற்றிக் கொண்டு ஒன்றிணைந்து அந்த பிறவிகளுடைய பெயரை கூட இம்மண்ணில் இல்லாதபடி செய்ய உறுதி பூண வேண்டும் அப்போதுதான் ஏழை எளியவர்கள் உயிர் வாழவே முடியும் எச்சில் வாழ்க்கை வாழ்கின்ற நாய்களைப் போல அத்தகைய பிறவிகளுக்கு கீழ்ப்படிந்து உயிர் சுமந்து திரிய யாரேனும் ஆசைப்படுவார்களானால் அவர்களை கருவறுக்க வேண்டும் ஆங்கிலேயர்கள் எத்தகைய சூழ்ச்சிகளால் இங்கு உள்ளவர்களை தம் வசப்படுத்திக் கொண்டு இந்த மண்ணை அடிமைப்படுத்தி உள்ளனர் என்பதை அனைவரும் அறிவீர்கள் ஆகவே பிராமணர்கள் சத்ரியர்கள் வைசியர்கள் சூத்திரர்கள் முசல்மான்கள் என்றெல்லாம் பிளவுண்டு கிடக்கின்ற எம் மக்களே திசை தவறி போய் அந்த கிழி பிறவிகளுடைய படையில் சுபேதார்கள் அவிழ்தார்கள் நாயக்குகள் சிப்பாய்கள் என்று பட்டங்களை சுமந்து நிற்கும் வல்லவர்களே உங்களுடைய வீரத்தையும் தீரத்தையும் இப்படி வெளிப்படுத்துங்கள் அந்த கிழி பிறவிகள் யாரையேனும் எங்கேனும் கண்டால் உடனே வீழ்த்துங்கள் அவர்களது கடைசி ஆள் இருக்கும் வரை தொடருங்கள் அந்த திருப்பலியை அந்த கிழி பிறவிகளுக்கு சேவை புரியக்கூடிய எவனும் செத்தால் சொர்க்கத்திற்கு செல்ல போவதில்லை என்பதை நான் அறிவேன் அதனை சிந்தித்து செயல்படுங்கள் இதனை கருத்தில் கொள்ளாதவர்கள் தமது தோள்களிலும் மார்புகளிலும் மாட்டிக்கொண்டு திரிகிற பட்டங்களும் பதக்கங்களும் எனது மறைவிட மயிருக்கு சமம் அவன் உண்ணும் உணவு கழிக்கப்பட்ட பொருள் அவனுடைய பெண்டும் பிள்ளைகளும் அவனுக்கு உரியவர்கள் அல்ல அவன் கூட்டிக் கொடுத்த அந்த இழி பிறவிகளுக்கு பிறந்தவர்களாக கருதப்படுவர் ஆகையால் தமது நாளங்களில் ஆங்கிலேயருடைய ரத்தத்தால் மாசுபடாதோர் எல்லாம் ஒன்றிணையுங்கள் இந்த சுவரொட்டியை படிப்பவரும் கேட்பவரும் தமது நன்றி நண்பர்களுக்கும் ஏனையவருக்கும் பரப்புங்கள் இதே போன்ற சூரட்டுகளை தயாரித்து பரப்புரை செய்யுங்கள் அவ்வாறு இதில் கண்ட செய்திகளை பரப்புரை செய்யாதவன் கங்கை கரையிலே காராம்பசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாகி நரகத்தில் அத்தனை சித்திரவதைகளுக்கும் ஆட்படுவான் இந்த பணியை மேற்கொள்ளாத முசல்மான்கள் பன்றியின் ரத்தத்தை குடித்த பாவத்திற்கு ஆளாவான் இந்த சுவரொட்டியை இந்த சுவற்றிலிருந்து நீக்க முற்படுபவன் பஞ்சமா பாதகங்களை புரிந்த பாவத்திற்கு ஆளாவான் ஒவ்வொருவரும் இதனை படித்து நகலெடுத்துக் கொள்ளுங்கள் இங்னம் மருது பாண்டியன் பேரரசர்களின் ஊழியன் ஐரோப்பிய இலிபிரைவிகளுக்கு ஜென்ம எதிரி என்று அந்த திருச்சிராப்பள்ளி போர் முழக்கத்தை வீரத்தோடு பறைசாற்றினார் சின்ன மருது நமது வீரப்பெரும்பாட்டன் சின்னமருது அவர்களின் இந்த விடுதலை பேரறிவிப்பு தென்னிந்தியாவில் இந்து முஸ்லீம் என மத வேறுபாடுகள் இல்லாமல் சாதி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரையும் ஒன்றிணைத்து அந்நியராகிய ஆங்கிலேயரை எதிர்த்து புரட்சி செய்ய அறைகூவல் விடுத்தது இதுவரை கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சிப்பாய் கழகம்தான் இந்திய வரலாற்றில் இதுவரை முதல் விடுதலை போர் என்று சொல்லப்படுகிறது சிப்பாய் கழகத்துக்கு ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமது பாட்டனார் சின்னமருது அவர்கள் எழுப்பிய இந்த திருச்சிராப்பள்ளி போர் முழக்கம்தான் இந்தியாவில் ஆங்கிலேயரை எதிர்த்து எழுப்பப்பட்ட முதல் விடுதலை போராட்டமாக ஊமைத்துறை சிவகங்கை சீமைக்குள் அடைக்கலம் புகுந்த அடுத்த ஐந்தாம் நாளே கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஓராம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் நாள் மேஜர் செப்பர்டு தலைமையில் ஆங்கிலேயரின் படை நாகலாபுரத்திற்கு வந்து சேர்ந்தது அவர்களோடு மேஜர் கிரே தலைமையில் ஓர் ஆங்கிலேய படையும் நாகலாபுரம் வந்து சேர்ந்தது கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஓராம் ஆண்டு மே இருபத்தி ஒன்பதாம் நாள் மருது பாண்டியர்களின் படை ராமநாதபுரம் நாட்டுக்கு சொந்தமான கமுதி கோட்டையை மயிலப்பன் சேர்வை படைகளுடன் சேர்ந்து கைப்பற்றியது கடும் போர் புரிந்த மருது பாண்டியர்களின் படை வீரர்கள் ஆங்கிலேய படை வீரர்களை காட்டி ஓட செய்தார்கள் வழியில் துணைக்கு வந்த படைகளையும் மருது பாண்டியர்களின் எழுநூறு விடுதலை வீரர்கள் எதிர்த்து அழித்தார்கள் மருது பாண்டியர்களின் படை வீரர்கள் முதன்முதலாக எதிரி படைகளை நோக்கி தீப்பந்தங்களையும் திப்பு சுல்தானிடமிருந்து பெற்ற சிறிய அளவிலான ராக்கெட்டுகளையும் பயன்படுத்தினார்கள் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு ஜூலை நாள் ஆங்கிலேயர்களின் தலைமையில் திரண்ட ஏழாயிரம் படை வீரர்கள் ஒக்கூரை கைப்பற்றினார்கள் அந்த ஊரை தீக்கிரையாக்கினார்கள்

ஒன்றாம் நாள் மேஜர் செப்பர் தலைமையிலான ஆங்கிலேய படை காளையார் கோயில் அருகே ஒரு கிராமத்தை கைப்பற்றியது கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் நாள் மேஜர் ஜேம்ஸ் கிரகாமின் தலைமையில் நூற்றி ஐம்பது ஐரோப்பியர்கள் மலையாள வீரர்கள் உதவியோடு தாக்கினார்கள் ஆகஸ்ட் நான்காம் நாள் காற்றுக்குள் இருந்த மருது பாண்டியரின் சிறிய அரண் ஆங்கிலேயர்களால் நொறுக்கப்பட்டது கடும் போர் ஆகஸ்ட் ஏழாம் நாள் காடு முழுக்க மனித உடல்கள் சிதறி கிடந்தன விடுதலை வீரர்கள் கடுமையாக ஆங்கிலேய படைகளை தாக்கினார்கள் இருந்தாலும் மேஜர் மாலியோல் தலைமையிலும் தலைமையிலும் ஆங்கில படைகள் முன்னேறின இந்த நேரத்தில் தான் மருது பாண்டியரிடம் இருந்து பிரிந்த உடைய தேவரின் ஒருவர் கேர்னல் ஏ எம் அக்னியுவை சந்தித்தார் மருது பாண்டியரை காட்டிக் கொடுப்பதற்கும் அவர்களின் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் அந்த பகுதிகளின் அமைப்புகளையும் மிக முக்கியமான தாக்குதல் தொடர்பான திட்டங்களையும் கேர்னல் ஏ எம் அக்னியுடன் எடுத்துக் கூறினார் இந்த துரோகம்தான் ஆங்கிலேயரின் வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தது கேர்னல் அக்னியு உடைய தேவர் என்ற கௌரி வல்லப தேவரை புதிய அரசராக சிவகங்கை சீமைக்கு அறிவித்தார் இதுவரை சிவகங்கை சீமையைச் சேர்ந்த விடுதலைப் படைகள் ஒற்றுமை உணர்வு உணர்வுளும் சூழ்ச்சியால் குலைந்து போனது துரோகி உடைய தேவரும் மருது பாண்டியர்களின் பலத்தை பெருமளவுக்கு குறைத்தார் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் நாள் ஆங்கிலேயர்களின் கோர பசிக்கு பிரான்மலையும் வீழ்ந்தது இறுதியாக காளையார் கோயில் மேஜர் செப்பட்டின் தலைமையில் பலமாக தாக்கப்பட்டது மருது பாண்டியர்களின் மேல் மாறாத பற்றுடன் இருந்த வீரர்கள் தீவிரமாக எதிர்த்து போராடினார்கள் மருது பாண்டியர்கள் நடத்திய போரை கண்டு ஆங்கிலேய தளபதி கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் நாள் மும்முனை தாக்குதலில் காளையார் கோவில் வீழ்ந்தது ஆனால் மருது பாண்டியர்கள் எதிரிகளின் கையில் சிக்கவில்லை காடுகளில் மறைந்து வாழ்ந்த மருது பாண்டியர்களை ஆங்கிலேயர்களின் படையும் உள்நாட்டு கூலிப்படையும் சேர்ந்து தேடின மருது பாண்டியர்களை கண்டுபிடித்துக் கொடுத்தால் ஏராளமான பொற்காசுகளும் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகளும் வழங்கப்படும் என ஆங்கிலேயர்கள் அறிவித்தார்கள் மருது பாண்டியர்கள் மறைந்திருக்கும் காளையார் கோவில் காட்டினை அழிப்பவர் அங்கு அளிக்கப்படும் நிலம் இருபது ஆண்டுகளுக்கு இலவசமாக குத்தகையாக வழங்கப்படும் என்றும் ஆங்கிலேயர்கள் தெரிவித்தார்கள் அந்த காட்டில் மாவீரர்கள் மருது பாண்டியர்கள் மறைந்திருக்கிறார்கள் என்ற செய்தி ஓர் ஒற்றன் மூலமாக ஆங்கிலேய படைக்கு தெரிய வந்ததும் விரைந்தன கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் நாள் பல திசைகளில் இருந்தும் காளையார் கோவில் காட்டுப் பகுதிகளுக்குள் படைகளோடு புகுந்தார்கள் மருது பாண்டியர்கள் சிங்க புனரின் அடர்ந்த காட்டு பகுதிக்கு சென்றனர் ஆங்கிலேயர்களின் பெரும்படைக்கும் ஏஞ்சி இருந்த மருது பாண்டியர்களின் படைக்கும் சாவா என்ற போர் நடந்தது நிலையில் பெரிய மருதுவை கைது செய்தார் ஒக்கூர் காட்டில் பதுங்கியிருந்த போது சின்ன மருதுவிடம் முன்பு வேலைக்கரனாக இருந்த கரடி கருத்தானால் சுடப்பட்டு படுகாயமுற்ற நிலையில் ஆங்கிலேயரிடம் பிடிப்பட்டார் சின்ன மருது இதற்காக கருத்தானுக்கு ஆங்கிலேயர்கள் வெகுமதி அளித்தார்கள் பெரிய மருது மகன் கருத்த தம்பி முள்ளிக்குட்டி தம்பி சின்ன மருதுவின் மகன் சிவத்த தம்பி மீனங்குடி முத்துக்கருப்பத்தேவர் உள்ளிட்டவர்களோடு சிவகங்கை படையின் புரட்சிகளில் நேரடியாக தொடர்புடைய ஐநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட அனைத்து போராளிகளையும் தூக்கிடுமாறு ஆங்கிலேய கொலைகார அரசு உத்தரவிட்டது கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் நாள் மருது பாண்டியர்களாகிய நமது வீர பாட்டனார்கள் சின்ன மருது பெரிய மருது ஆகிய இருவரையும் திருப்பத்தூர் கோட்டையின் முச்சந்தியில் கேர்னல் அக்னியூர் தலைமையிலான கொலைகாரப் படை தூக்கிலிட்டது வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் பண்டை தமிழ் இனத்தின் படைத்திறன் கூட்டி பரம்பரை வீரத்தை பாருக்கு காட்டி பரங்கியர் கூட்டத்தை பயந்தோட விரட்டி அன்னை நிலத்தை காக்க அடிமை நிலையை போக்க தன்மான போர் புரிந்த தமிழ் வீர பாட்டன்கள் வீர வணக்கம் பேர பிள்ளைகள் செலுத்தும் பெருமை கொண்ட வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் மண்ணை காக்கும் மான போரில் நெஞ்சுரத்தோடு வெஞ்சினம் கொண்டு வெஞ்சமர் புரிந்த வேங்கை மரவர் பாண்டியருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் அடிமை உரிமை சாவா சரணடைந்த வாழ்வா சண்டையிட்ட சாவா மரணம் பெரிதா மானம் பெரிதா மான தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிது மண்டியிடாத மானத்தோடு விடாத வீரத்தோடு தூக்கு கயிற்றை துணிந்து ஏற்று வீர வரலாற்றை கொண்டு எழுதிய மா வீர மருது பாண்டியருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதி ஏற்கிறோம் உறுதி ஏற்கிறோம் நம் இனத்தை கொன்ற பகையை வென்று முடிப்போம் என்று நீங்கள் சிந்திய ரத்தத்தில் சிவந்த நிலத்தில் நின்று உறுதி ஏற்கிறோம் உறுதி ஏற்கிறோம் வீர பெரும் பாட்டன்கள் மான மரவர் மருது பாண்டியருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்